பொய்யான சில உறவுகளால் சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேட தோன்றும். சில நேரம் எதற்காக இந்த உறவுகள் என்று நினைக்க தோன்றும். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்கும் முன் நாம் விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. தொலைந்து போகாமலும் தொந்தரவு செய்யாமலும் தேடும் போதெல்லாம் தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும் என்றே முடிகிறது. ஒரு காலத்தில் நாம் கொண்டாடிய உறவுகள் யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அது உன்னை விரும்பி வரும். வரவில்லை என்றால் அது பொய்யான உறவுதான். உலகத்திலேயே மிக அதிக போதை எது தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க பாசத்திற்காக நம்ம ஏங்கி தவிப்பதுதான். சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். என்று பழகுவோர் நாளை விலகுவோர். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகி கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கலற்றிவிடும் முகமூடிகளை முகம் என்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்று குறைய ஆரம்பித்துவிடும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். கவலையை விட்டு தள்ளு. தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேரப் போகிறோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகிறார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. எல்லா விதமான உறவுகளின் பின்னணியிலும் ஒருவரது சுயநலம் இருக்கதான் செய்யும். சுயநலம் இல்லாத உறவு என்பது சாத்தியமற்றது. ஆனாலும் வாழ்ந்து போராடுங்கள். போராடிக்கொண்டே வாழாதீர்கள். தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே இருக்கும். வாழ்வில் ஒரு சிலரை நிராகரிக்க கற்றுக்கொள். நிம்மதியும் நிறையும் நிலைக்கும். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது. ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகு உன்னோடு யார் இருக்கின்றார்களோ அவர்களே உனக்கானவர்கள். தேவையற்ற எண்ணங்களில் இருந்து நீ வெளியே வா. உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தும் பலன் இல்லை. சிலவற்றிற்காக காத்திருப்பதை விட கடந்து செல்வது உனக்கு நல்லதாக அமையும். எது ஒன்றையும் பார்த்து புலம்பாதே. வேடிக்கை பார்க்கும் சில மனிதர்களிடம் உன் வேதனைகளுக்கு விடை இருக்காது. உன்னை புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வழி. உன்னை புரியாதவர்கள் உன்னை பிரிந்து சென்றால் அது உன் வாழ்விற்கான வழி. ஏதாவது சாதிக்க விரும்பினால் அதை மற்றவர்களின் துணை இல்லாமல் தனியாக செய். ஏனெனில் துணை என நினைக்கும் சிலர் வாழ்விற்கு வினையாக மாறக்கூடும். அடுத்தவர்களோடு உன்னை ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு நிகர் நீ மட்டுமே. அதிகமான உறவுகள் தங்களுடைய பொது நலத்திற்காகவே நம்மை சுயநலமாக பயன்படுத்துவார்கள் என்பதை அறிந்து கொள். சிலரின் நடிப்பை நாம் படித்த படிப்பால் கூட அறிய முடியாமல் இருக்கும். அதனால் தான் இழந்த பின்பு தேடிக்கொண்டிருக்கின்றோம் பலவற்றை. ஒருவரை விரும்பினால் மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள், போதும். அதற்காக அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக மட்டும் இருந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போது தெரியும் யார் மறைந்து போகிறார்கள், யார் கூட நின்று காலை வாரி விடுகிறார்கள், யார் நிலையாக நம்மோடு நிற்கிறார்கள் என்று. எங்கு நீங்கள் ஒதுக்கப்படுவீர்களோ, அவமானம் செய்யப்படுவீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. அனைத்து உறவுகளுக்கு பின்னாலும் ஒரு சுயநலம் இருக்கிறது. சுயநலங்கள் இல்லாத உறவு இல்லை. இது ஒரு மிகவும் கசப்பான உண்மை. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமில்லா எதை நினைத்தோம் கலங்காதீர். எல்லாம் ஒரு நாள் மாறும், இல்லை மாற்றி காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள். உண்மையான உறவு என்பது நமக்காக விட்டு கொடுக்கும், ஆனால் நம்மை அடுத்தவர்களிடம் எதற்காகவும் விட்டு கொடுக்காது. அப்படி விட்டு கொடுக்கிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் போலியான உறவு. நீங்கள் ஒரு உறவை நம்பி அந்த உறவும் பொய் என தெரிந்த பின் காணும் உறவெல்லாம் பொய்யாகவே தெரிந்துவிடும். என்ன செய்ய, அவதானமாக இருங்கள். வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுதான் போகும். மானங்கெட்ட மனசுக்கு தான் தெரிவது இல்லை அது பாசம் அல்ல வேஷம் என்று. விட்டு கொடுப்பதற்கும் விட்டு செல்வதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். உறவுகளை இழந்துவிடக் கூடாது.
என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கிறார்கள். உறவுகளே தேவையில்லை என்று நினைப்பவர்கள் தான் விட்டு செல்கிறார்கள். புரிதல் இல்லா உறவுகளோடு பயணித்தால் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே பயணம் முடிவடையும். உண்மை இல்லாத உறவுகளிடம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நமது மனநிலைக்கு நல்லது. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். அக்கம் பக்கம் சொந்த பந்தம் என்ன நினைப்பார்கள் என்று எப்பவுமே நினைக்காதீர்கள். ஏனென்றால் நாம நல்லாவே வாழ்ந்துவிடக் கூடாது என்பது நினைப்பவர்கள் அவர்களால்தான் இருப்பார்கள். பொய்யான உறவுகள் நம்மை சுற்றி இருக்கும் போது நாம் எப்போதும் ஒரு தனிநபர் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இலவசமாக கிடைக்கும் சொற்களை கொண்டு ஒருவரை எளிதில் காயப்படுத்தி விட்டு அவர்களின் விலை மதிக்க முடியாத அன்பை இழப்பவர்கள் தான் ஒரு சில உறவுகள். காலம் நதியை போன்றது. உற்பத்தியாகும் இடத்திற்கு அது திரும்பவே திரும்பாது. உங்களின் காலத்தை கடுகளவும் வீணாக்கி விடாதீர்கள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய். நீ உன்னை பலவீனமானவன் என்று நினைத்தால் நீ பலவீனமானவனாகவே ஆகிவிடுகிறாய். நீ உன்னை வலிமையானவன் என்று நினைத்தால் இந்த உலகின் அதிக வலிமையை உடையவனாக நீ மாறிவிடுவாய். எது ஒன்றையும் செய்து முடிக்கும் வரை இதை செய்யவே முடியாது என்பது போலத்தான் தோன்றும். இந்த உலகில் இதுவரை நிகழ்த்தப்பட்ட மிகப்பெரிய சாதனைகள் அனைத்தும் நம்பிக்கையாலும் கனவுகளாலும் தொடங்கப்பட்டவைதான். உன் நம்பிக்கை உறுதியாக இருந்தால் உனக்கு வெற்றியும் உறுதிதான். உன்னால் சாதிக்க முடியாத காரியம் என்று இந்த உலகில் எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைத்து கூட பார்க்காதே. உன்னால் தான் முடியும். இந்த உலகில் அனைத்தையும் சாதிக்கும் வல்லமை பெற்றவன் நீதான் என்பதை உணரு. உனக்கு மட்டும்தான் கஷ்டகாலம் என்று நினைத்து புலம்பாதே. கொஞ்சம் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் பார். ஒவ்வொரு இதயமும் கடலளவு கஷ்டங்களை சுமந்து கொண்டுதான் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துகிறது என்பதை தெரிந்து கொள். சிறந்ததை பெற்றுக்கொள்வதற்கு உன்னை நீயே தகுதிப்படுத்திக் கொண்டே இரு. நீ விரும்பியது உனக்கு கிடைக்காமல் போனாலும் உன் தகுதிக்கு ஏற்றாற்போல் உனக்கு கிடைத்தே தீரும். கடக்க வேண்டிய தூரத்தை கண்டு கலங்கி நிற்காதீர்கள். கடந்து வந்த தூரத்தை திரும்பி பாருங்கள். புதிய நம்பிக்கை பிறக்கும். தயங்கி நிற்பவர்கள் கைத்தட்டல் கொடுக்கிறார்கள். துணிந்து செயல்படுபவர்கள் தான் கைத்தட்டல் பெறுகிறார்கள். தோல்விகள் உன்னை ஓட ஓட துரத்தினாலும் உன் ஓட்டத்தை நிறுத்திவிடாதே. இடையே வரும் தோல்விகளும் தடைகளும் வெற்றியின் ஆரம்பம்தான் என்பதை மறந்து விடாதே. உடலை மட்டுமல்ல மனதையும் பலப்படுத்து. பலம் கொண்ட உடலை விட பலம் கொண்ட மனமே அதிக காயங்களையும் வலிகளையும் தாங்கிக் கொண்டு வெற்றியை நோக்கி முன்னேறும். ஒவ்வொரு நாளும் புதியதாய் பிறக்கிறோம் என்று நினைத்துக்கொள். நம் எண்ணங்கள் எண்ணிக்கையில் அடங்காது. அது அனுமதியின்றி எந்த எண்ணமும் சாதனையாக மாறாது. வருவது எல்லாம் ஏற்றுக்கொள்ளாதே, நல்ல எண்ணங்களை தேர்வு செய். உன் வளர்ச்சி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றுதான். நிதானமாக செயல்படு. உன் இலக்கை நோக்கி தொடர்ந்து செல். தூக்கத்தை தியாகம் செய். கற்பனையில் காரியம் முடி. விதைத்தது போதும், உரமிடு. வேலையை தொடங்கு. உன்னை தவிர உன் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது என்பதை உணர்ந்து கொள். உண்மையை அறிந்து கொண்டு செல். உன்னையும் தெரிந்து கொண்டு செல். உனக்குள் இருக்கும் எண்ணங்களின் பிரதிபிம்பமே உன் வாழ்வு. தேவையில்லாத தேவையற்ற எண்ணங்களுக்கு கொஞ்சமும் இடம் கொடுக்காதே. உன் மூச்சு காற்றையும் பரிசோதித்து உள்ளே அனுப்பு. உனக்குள் வரும் சோதனைகளையும் தடைகளையும் உன்னை கூட்டிட்டும் ஆயுதங்கள் தான். உன் ஆயுதங்களை கூட்டிட்டுக்கொள். வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் நீயும் அழைக்கப்பட்டு இருக்கிறாய். பார்வையாளராக அல்ல, போராளியாக. மீனின் வேகத்தை பரிசோதிக்க அதை தரையில் வைத்து ஆராய்ச்சி செய்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமோ, அதுபோலத்தான் உன் திறமை எது என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே உன் காலத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதும் முட்டாள்தனம்தான். நீ யார், உன் திறமை என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள். உன் வாழ்க்கையை நீ அடையும் வரை மற்றவர்கள் உன் மீது கல் எறிந்தாலும் சொல் எறிந்தாலும் காயங்களை துடைத்து வீசிவிட்டு கலங்காமல் நீ முன்னேறு. அனைத்திற்கும் ஒரே பதில் நீ அடைய போகும் வெற்றி ஒன்றுதான். நீ சுமக்கின்ற நம்பிக்கைதான் நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். நான் உயரும் போது தன்னை சுற்றியுள்ளவர்களும் உயர வேண்டும் என்ற உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள்தான் மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள். வெற்றிக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. சில இடங்களில் தோற்றவனுக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஆனால் வேடிக்கை பார்த்தவனுக்கு, விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட வரலாற்றில் இடம் கிடையாது. நம்பிக்கையும் பொறுமையும் நிறைந்தவர்களுக்கு வாழ்வில் நல்லவைகள் நடந்து கொண்டே இருக்கும். ஒருவருடைய வாழ்வின் வெற்றி படிகளை முன்னேற விடாமல் தடுத்து முட்டுக்கட்டை போடுவது அவர்களின் எதிர்மறையான பேச்சுக்களை பேசுவதில் கவனமாக இருங்கள். பிறர் உங்களை புறக்கணிப்பதை கண்டு மனம் தளராதீர்கள். தாய் பறவைகளின் புறக்கணிப்பில் தான் அதன் குஞ்சுகள் தன் சிறகுகளை விரித்து பறக்க துவங்குகிறது. குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையே சிரித்துக்கொண்டே வாழ்ந்து காட்டுவதுதான் சவாலான வாழ்க்கை. வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. முதலில் கற்றுக்கொள்ளுங்கள், பிறகு தானாகவே அனைத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் மேல் முதலில் தன்னம்பிக்கை வையுங்கள், அதன் பின் ஆண்டவனை நம்புங்கள். உங்களால் இந்த உலகையே அசைத்து காட்ட முடியும். இந்த உலகில் பல பேருடைய முன்னேற்றத்திற்கு திசை திரும்ப ஒரே வார்த்தை மற்றவங்க என்ன சொல்லுவார்களோ என்பதுதான். உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பது இல்லை, நீதான் தவற விடுகிறாய். பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள், இனி பிறக்க போவது இல்லை என்று நினைத்து வாழுங்கள். வாழ்க்கை அழகானதாக மாறும். நீ அடைகின்ற உயரம் உன்னால் உருவாக்கப்பட வேண்டும். அவமதிக்க உறவெல்லாம் உன்னை அண்ணாந்து பார்க்கும்படி. பாதைகள் கடினம் என்று பயணத்தை நிறுத்திவிடாதே. ஒன்றை மட்டும் நினைவில் வை, சென்று கொண்டிருப்பவன் காலத்தை வென்று கொண்டிருக்கின்றான், நின்று கொண்டிருப்பவன் காலத்தை தின்று கொண்டிருக்கின்றான். அழகான அன்பு புன்னகையில் மட்டுமல்ல, சிலரின் கோபத்திற்குள்ளும் ஒளிந்திருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும், அதனால் உனக்கு ஒரு இழப்பும் இல்லை. தெரியாமல் செய்தாலும் சரி, தெரிந்தே செய்தாலும் சரி, நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்களிடம் திரும்பி வரும். நம்மை சிரிக்க வைக்க உறவுகள் சில நிமிடம் மட்டுமே நம் நினைவில் நிற்கும். ஆனால் நம்மை அழ வைத்த உறவுகள் சாகும் வரை நம் நினைவில் நீங்காமல் நிலைத்திருக்கும். மற்றவர்கள் உங்களை உதாசீனப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் ஒருபோதும் வேதனைப்படாதீர்கள். ஏனெனில் அடிவாங்கும் கற்கள் தான் அழகான சிற்பமாக மாறுகிறது. கஷ்டம் வந்தால் கண்டு கொள்ளாத நண்பனும், பணம் இருந்தால் மட்டும் பாசத்தை பொழியும் உறவுகளும் உன்னோடு இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாமல் போனாலும் ஒன்றுதான். உங்களை ஒருவர் தன் தேவைக்காக மட்டுமே பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம் என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் எத்தனை நல்ல மனிதர்களாக நம்மிடம் நடித்து பழகினாலும் அவர்களின் உண்மை இயல்பை சரியான தருணத்தில் காலம் நமக்கு காட்டு கொடுத்துவிடும். நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷத்தை மாற்றவும், ஆளுக்கு தகுந்தாற்போல் பாசத்தை காட்டவும் தெரிந்தவர்கள் தான் மற்றவர்களால் அதிகம் கவரப்படுகிறார்கள். வாய்ப்பில்லாத போது யாருடைய அன்பையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். அன்பை கொடுக்கும் ஒருவரால் தான் பிறருடைய உண்மையான அன்பை உணரவும் முடியும். உனக்கு பிடித்தமான விஷயங்களை எப்பொழுதும் எச்சரிக்கையாயிரு. ஏன் என்றால் விதி எப்பொழுதும் உனக்கு பிரியமான வடிவில் தான் உன்னை நெருங்கும். எவ்வளவு தேடியும் கிடைக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் தேடலில் பிழை இருக்கும், இல்லை என்றால் நீங்கள் தேடுவதே பிழையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை இன்னும் நமக்கு சலித்து போகாமல் இருக்க ஒரே ஒரு காரணம்தான் இருக்க முடியும். யாரேனும் ஒருவரை நீங்கள் அளவு கடந்து நேசித்துக் கொண்டிருப்பதும், யாரேனும் ஒருவர் உங்களை அளவு கடந்து நேசித்துக் கொண்டிருப்பதும் தான். இருக்கும் வரை நம்மை நேசிப்பவர்களை மட்டும் எதற்காகவும் இழந்து விடாதீர்கள். கிடைக்கும் போது தவறவிட்ட எந்த ஒரு அன்பும் நாம் தேடும் போது பழைய மாதிரி அதே அன்புடன் கிடைப்பது இல்லை. உங்களுக்கு அன்பானவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட தேவையில்லை. யாரையும் காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும். உண்மையான அன்பு கொண்டவர்கள் உங்களை விட்டு எங்கும் போக மாட்டார்கள்.
ஒருவர் நம்முடைய உறவு தேவையில்லை என்று முடிவெடுத்த பிறகு அவரை பற்றிய எந்த யோசனைக்கும் முக்கியத்துவம் அளிக்காதீர்கள். அது நம்முடைய நலனைத்தான் பெரிதும் பாதிக்கும். அடக்கியாள நினைக்கும் ஒரு ஆணையும் எந்த பெண்ணும் விரும்புவது இல்லை. அன்பால் ஆள நினைக்கும் ஒரு ஆணிடம் எல்லாவற்றிலும் அடங்கி போக எந்த பெண்ணும் மறுப்பது இல்லை. ஏதாவது தேவை என்றால் மட்டும் உங்களுடைய நினைவு ஒருவருக்கு வருகிறது என்றால் உங்களை விட ஏமாளி அவர்களுக்கு வேறு யாரும் கிடைக்கவில்லை என்றுதான் அர்த்தம். நல்லவன் கெட்டவன் என்று இங்கு யாரும் இல்லை. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் வரை நீ நல்லவன், பிடிக்கவில்லை என்றால் நீ அவர்களுக்கு கெட்டவன். ஒருவர் உனக்கு நன்மை செய்தாலும் சரி, தீமை செய்தாலும் சரி, அதற்கான பலனை நிச்சயம் அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். இதற்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண்முன்னே நிகழும். நம் உறவென்று சொல்கிறவர்கள் எல்லோரும் நம் உறவாக ஆக முடியாது. நம் உணர்வை புரிந்து கொள்பவர்களே நம்முடைய உண்மையான உறவுகள். உங்கள் மகிழ்ச்சி உங்களை பொறுத்தது. அதை வேறு யாராவது உங்களுக்கு தருவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். சில நேரம் இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். அதை கண்டு நிச்சயம் அந்த இறைவனே மனம் மகிழ்வார். உங்களை காயப்படுத்தியவர்களை பழிவாங்குவதில் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். காயப்படுத்தியவர்களை இறுதியில் அவர்களின் சொந்த கர்மாவே பார்த்து கொள்ளும். ஒரு பிரச்சனைக்கு உங்களால் தீர்வு காணப்பட முடியவில்லை என்றால் அது தீர்க்க வேண்டிய பிரச்சனை அல்ல, ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குழப்பமான இடத்தில் தெளிவாக பேசுங்கள். பிரச்சனையான நேரத்தில் தீர்வுகளை பற்றி பேசுங்கள். வருத்தமான சூழலில் ஆறுதலாக பேசுங்கள். மன அழுத்தம் உள்ளவர்களிடம் உற்சாகமாக பேசுங்கள். வேற எதையும் பேசி மற்றவர்களை காயப்படுத்தி விடாதீர்கள். மனதுக்குள் தேவையற்ற குப்பைகள் சேர்த்துவதை தவிர்த்தல் முகத்தில் புன்னகை தானாக வந்துவிடும். ஒவ்வொரு நாளும் நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகத்தான் நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோம். எதற்கெடுத்தாலும் கோபப்படுபவர்களையும் ஒரே அடியாக வெறுத்து விடாதீர்கள். பொய்யாக நடிக்க தெரியாதவர்கள்தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார்கள். உங்களின் திறமையை கூட பலர் திமிராக பார்க்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களின் பார்வையைத்தானே தவிர உங்களின் திறமையை அல்ல. ஒருவரை அவமானப்படுத்தினால் நீங்கள் உயர்ந்து விட்டதாக நினைக்காதீர்கள். உங்களின் தரம் கீழ்த்தரமானது என்பதை நீங்களே நிரூபித்து விட்டீர்கள் என்றுதான் அர்த்தம். உன்னை யாரிடமும் ஒப்பிடாதே. உன் சிறப்பு எது என்பது நீயே உணராத பட்சத்தில் மற்றவர்களின் அறிவு என்பது ஒருபோதும் சாத்தியமாகாது. இறங்கும் நேரத்தில் கிடைக்கும் ஜன்னலோர இருக்கையைப் போலத்தான் வாழ்க்கையும். வறுமை வென்று முடிக்கும் போது இளமை காலமும் சேர்ந்தே முடிந்து விடுகிறது.
உங்கள் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் அழகாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் வாழ்வில் நீங்கள் காணும் மற்ற அனைத்தும் உங்களுக்கு அழகாக தெரியும். நம்மை விட வயதில் மூத்தவரோ இளையவரோ நம்பிக்கையான ஒருவர் எப்பொழுதும் நம்மோடு இருந்தால் போதும். வாழ்வில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சமாளித்து கடந்து செல்லலாம். துவங்கும் போது தூரத்தை பார்க்காதே, லட்சியத்தை மட்டும் பார். திரும்பும் போது லட்சியத்தை பார்க்காதே, கடந்து வந்த வழிகளையும் வழிகளையும் மட்டும் பார். எல்லா மனிதனுக்கும் ஒரு பலவீனம் உண்டு. ஒன்று, பேச வேண்டிய நேரத்தில் மௌனமாக இருப்பது, அல்லது மௌனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் தேவையில்லாமல் எதையாவது பேசிவிடுவது. 1000 அறிவாளிகளுடன் மோதுவதை விட ஆபத்தானது ஒரு அடிமுட்டாளுடன் மோதுவது. இதை எப்போது புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உன் நண்பன் வெற்றி பெறும்போது அவன் என் நண்பன் என்று கூறி பெருமை கொள். உன் நண்பன் தோல்வி அடையும் போது நான் உன் நண்பன் என்று கூறி அருகில் நில். மற்றவர்களின் மனங்களை வருத்தி அதில் மகிழ்ச்சி கொள்கிறவன் ஒருவன் பிறகு தினம் தினம் வருந்தி நிம்மதியின்றி அலைவதை யாராலும் தடுக்க முடியாது. ஒருபோதும் யாருடைய மனமும் புண்படும்படி நடந்து கொள்ளாதீர்கள். வாழ்க்கை கண் சிமிட்டும் நேரத்தை விட விரைவானது. நீங்கள் திரும்பி பார்க்கும்போது பல வருடங்கள் ஒரே நாளில் கடந்து விட்டதாக தோன்றும். எது ஒன்றையும் அனுபவிக்க தவறிவிட்டு பின்னாளில் வருத்தப்படுவதில் எந்த பயனும் இல்லை. செய்த குற்றத்தை செய்யவில்லை என்று ஒருபோதும் சாதிக்காதே. ஒரு நாள் செய்யாத குற்றத்திற்காக கடுமையாக தண்டிக்கப்படுவாய். பாவம் செய்தே காலத்தை கழித்து விடாதீர்கள். காலம் அனைத்திற்கும் ஒரு கணத்தை வைத்திருக்கிறது. என்னதான் கணக்கில் நாம் புலியாக இருந்திருக்கலாம், காலம் போடும் கணக்கிற்கு யாராலும் விடை சொல்ல முடியாது. மன்னிக்கப்படும் என்பதற்காக தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்காதீர்கள். மன்னிப்பு என்பது நாம் செய்த தவறை திருத்திக் கொள்ளத்தானே தவிர எந்த சூழ்நிலையிலும் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அல்ல. புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்றவர்களை நினைத்து வருந்த வேண்டாம். காலம் கடந்தாலும் நமக்காக படைக்கப்பட்டது நம்மை நிச்சயம் வந்து சேரும். பொறுமையோடு இருங்கள். எல்லா உறவுகளும் உண்மையான பாசத்தோடு தான் பழகுகிறார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். பணத்தை பார்த்து விட்டால் பாசத்தை மறந்துவிடும் உலகம் இது. எல்லோரையும் நம்பினால் கடைசியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். பொருத்தம் இல்லாமல் உறவுகளின் மனதில் உறுத்தல்களோடு சேர்ந்து இருப்பதை விட நல்ல நினைவுகளோடு பிரிந்து இருப்பதே சிறந்தது. அப்போதுதான் தேவையில்லாத மனமுறிவுகளை தவிர்க்கலாம். நம் மனதிற்கு பிடித்தவர்கள் நமக்கு சந்தோஷத்தை மட்டும் கொடுப்பது இல்லை, உணர முடியாத சந்தோஷத்தை கொடுப்பதும் உணர முடியாத வலியை கொடுப்பதும் நம் மனதிற்கு பிடித்தவர்களால் மட்டும்தான் முடியும். இரண்டையுமே ஏற்றுக்கொண்டு கடந்து செல்வதுதான் புரிதல் நிறைந்த வாழ்க்கை. புயல் காற்றால் புல்லை வளைக்கத்தான் முடியும், ஒடிக்க முடியாது. அதற்கு துவண்டு விடாதே. வளைந்து கொடுக்கும் பண்பு உனக்குள் இருக்கும் வரை உன்னை யாராலும் சிதைத்துவிட முடியாது. எந்த ஒரு மனிதரையும் அற்பமாக நினைக்க வேண்டாம். படிப்பை விட மேலானது சில மனிதர்கள் நமக்கு கற்றுத்தரும் வாழ்க்கை பாடம்தான். எல்லோரிடமும் சுயமரியாதை எதிர்பார்க்காதீர்கள். நம் சுயமரியாதை இழந்து நிற்க வேண்டிய ஒரே இடம் நாம் அதிகமாக அன்பு வைத்த ஒரு சிலரிடம் மட்டும்தான். உங்களை கவலைப்பட வைத்து வேடிக்கை பார்ப்பவர்களுக்காக வருந்த வேண்டாம்.